ஒரு காட்டுல காக்கா குருவி புருஷன் பொண்டாட்டி இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் சரியான ஜோடி, அந்யோன்யமா குடும்பம் நடத்துற நல்ல ஒரு புருஷன் பொண்டாட்டி. இவங்க எல்லா புருஷன் பொண்டாட்டிக்கும் ஒரு முன் உதாரணம் அப்படின்னு அந்த காட்டுக்குள்ள இருக்கிற கொக்கு, புறா, கிளி, கழுகு எல்லாருமே அவங்க பெருமைய பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி எல்லாரும் பேசுறத பார்த்து அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டாங்க. இப்படி இருக்கிறவங்க பிறக்க போற குழந்தைங்களுக்காக அவங்க வீட்லயே சாமி படத்துக்கிட்ட ஒரு உண்டியலை வச்சு அதுல காசு போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்படி இருக்கும்போது கொஞ்ச நாள்லயே வெயில் காலம் ஆரம்பமாச்சு. நாளுக்கு நாள் வெயில் அதிகமாவறதுனால காக்காவுக்கு வீட்ல இருக்க முடியாம ஒரு நாள் தன்னோட பொண்டாட்டிகிட்ட, நான் ஏசி வாங்குறேன்னு எவ்வளவு தடவை சொன்னேன், நீ கேக்கல. இப்ப பாத்தியா வெயில்ல இருக்க முடியுதா? என்னால இந்த வீட்டுக்குள்ள இருக்கவே முடியல அப்படின்னு சொல்லுச்சு. அந்த வார்த்தையை கேட்டு குருவிக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. இருந்தாலும் புருஷன் கோவமா இருக்கும்போது நம்ம கோவப்படக்கூடாது அப்படின்னு, அப்படி கோவப்பட்டா சண்டை ரொம்ப பெருசா ஆயிடும் அப்படின்னு, ஏங்க ஃபேனை வச்சுக்கிட்டா போதும்னு சொன்னேன் இல்லைங்க, அதனால தானே ஏசி வேண்டான்னு சொன்னேன். நீ ஏ சொல்லு குருவி, வெளியே அடிக்கிற அந்த வெயிலுக்கு இந்த சின்னதா சுத்துற இந்த ஃபேனு பத்துதா? வெளியே அடிக்கிற அந்த வெயிலுக்கு இந்த ஃபேன் காத்து கொஞ்சம் கூட பத்துறதே இல்ல. அது இன்னும் சூட்ட கலப்பி விடுற மாதிரி தான் இருக்குது. நீங்க அப்படியே யோசிக்கிறதுனால தாங்க உங்களுக்கு அப்படி தோணுது. எனக்கு ஃபேன்ல நல்லா காத்து வர மாதிரி இருக்கு, அதனாலதான் அப்படியே தோணுது. இல்ல குருவி, நம்ம ஏசி வாங்கலாம். சரிங்க மாமா, வாங்கிக்குங்க, நான் உங்களை வேண்டான்னு சொல்லலையே. நீ ஏசிய வாங்க வேண்டான்னு சொல்லல, டப்பால நம்மளுக்கு பிறக்க போற குழந்தைங்களுக்காக சேர்த்து வச்ச காசை எடுக்கிறேன்னு சொன்னாதான் வேண்டான்னு சொல்ற. அப்புறம் எப்படி நான் ஏசிய வாங்குறது? அது எனக்கு தெரியாது மாமா, நீங்க தான் ஏசி வாங்குறேன் ஏசி வாங்குறேன்னு அடம் பிடிக்கிறீங்க. அப்படி சொல்ற நீங்க ஏசிய வாங்குனா என்ன? நீ சொல்றது சரியா இருக்கா? காசையெல்லாம் உன் கையிலேயே வச்சுக்கிட்டு ஏசி வாங்குன்னா எப்படி வாங்குறது? டப்பால இருந்து காசை எடுத்து கொடு, நான் போய் ஏசி வாங்கிட்டு வரேன். ரெண்டு பேரும் கூல் கூலா இருக்கலாம். இங்க பாருங்க, இப்ப கூட நான் சொல்றேன், என்கிட்ட காசு இல்ல, என்கிட்ட காசு கேட்காதீங்க. அந்த டப்பில போட்டு வச்ச காசு பசங்களுக்காக தான், எதுக்காகவும் அதுல இருந்து எடுக்க மாட்டேன். இங்க பாரு குருவி, இவ்ளோ அடம் பிடிக்காத, நம்மளுக்கு தான் பசங்க பொறக்கலையே. இப்ப பொறக்கலன்னு என்னங்க, முன்னாடி பொறக்குவாங்கல்ல. அதுக்காங்கட்டியும் நான் சம்பாதிக்க மாட்டேன்னு சொல்றியா? சம்பாதிச்சு சேர்த்து வைக்கிறேன். என் கஷ்டத்தை புரிஞ்சுக்காம நீ ரொம்பவே அடம் பிடிக்கிற. இங்க பாருங்க மாமா, நீங்க என்ன சொன்னாலும் பரவாயில்ல, அந்த டப்பாவுல நம்ம குழந்தைங்களுக்காக வச்சிருக்கிற காசை நான் எடுக்கவே மாட்டேன். அந்த டப்பால போட்டு வச்ச காசை பத்தி நீங்க பேசவே கூடாது அப்படின்னு கோவமா பேசிட்டு ஒரு மரத்துக்கு மேல வந்து உக்காந்துச்சு. வெயிலுக்கு இருக்கிற அனல்ல அந்த மரத்து மேல சில்லுன்னு இருந்துச்சு. இந்த மாதிரி சில்லுன்னு மரம் இருக்கும்போது ஏசிய வாங்குறேன்னு அடம் பிடிக்கிறாரு. இந்த மாமாவுக்கு ஏசி பைத்தியம் பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது கிளி வந்து உக்காந்துச்சு. என்ன வீட்டுக்குள்ள இவ்ளோ சத்தமா சண்டை நடக்குது? காக்கா மாமா என்ன சொல்றாரு? ஏசி வாங்கலாமா வாங்கலாமான்னு என் உயிரை வாங்குறாரு.
சரி, மாமா சொன்ன மாதிரியே ஏசிய வாங்கினாதான் என்ன? நான் என்ன வேண்டான்னு நான் சொல்றேன் கிளி, வாங்கிக்கன்னு தானே சொல்றேன். இங்க பாரு, நீ கொஞ்சம் யோசி. மாமா ஏசிய வாங்கிட்டு வந்து அவரு ஒருத்தரா தூங்குறாரு இல்ல தானே, நீ கூட தானே தூங்குற. அப்படி இருக்கும்போது அவரு ஏசிய வாங்கிட்டு வரேன்னு சொன்னா நீ ஏன் வேணான்னு சொல்லுற? புருஷன் பொண்டாட்டி அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கணும்ல. இப்ப நான் மட்டும் என்ன வேண்டான்னு சொல்றேன்? நான் இப்போ என்னதான் பண்ண முடியும்? நீ இப்படி அடம் புடிச்சுக்கிட்டு இருந்தா நல்லா இல்ல குருவி. மாமா முதல்லயே ரொம்ப கோவக்காரரு. அவரு நினைச்சத சாதிக்கலன்னா அவருக்கு கோவம் வரும். ஏசிய வாங்குற வரைக்கும் சண்டை தான் நடக்கும். எதுக்கு சண்டை போடுறீங்க? ஏசி வாங்குறதுக்கு காசு கொடு. நான் உனக்கு ஒரு வார்த்தை சொல்லட்டா? சொல்லு குருவி. நம்ம ரெண்டு பேரும் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா? உன்னோட வேலைய நீ பாத்துக்க, என்னோட வாழ்க்கைய நான் பாத்துக்கிறேன். என்ன கிளி, நான் சொல்றது புரியுதா? ஆ, புரிஞ்சிச்சு குருவி. நீ இப்படி அடம் பிடிச்சுக்கிட்டு உக்காந்துருந்தா உன்னோட வாழ்க்கை தான் நாசமா போகும். வாழ்க்கை இருக்கும்போதே அனுபவிக்கணும். அது போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வாழ்க்கை போச்சேன்னு அழுவுறதுல எந்த பிரயோஜனமும் இல்ல. அந்த கோவத்துல நீ இங்கிருந்து கிளம்பிப்போ இப்படி சத்தம் போட்டு திட்டிடுச்சு. பாவம் கிளி எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பி போயிடுச்சு. காக்கா பறவை கிட்ட வந்துச்சு. நான் ஒரு வார்த்தைய சொல்லிட்டா, குருவிய கல்யாணம் பண்ணிக்காத, அவ உன் பேச்ச கேட்க மாட்டா, நீதான் அவ பேச்ச கேட்கணும்னு நான் எவ்வளவு தூரம் சொன்னேன். இப்ப கவலைப்பட்டா என்ன பிரயோஜனம்? பறவை, எப்படி வந்தியோ அப்படியே திரும்பி போயிடு. இது எனக்கும் என் பொண்டாட்டி நடுவுல இருக்கிற சண்டை. நாங்க சரியாயிடுவோம். நீ கலக்கத்தை மூட்டாத, போய் இங்கிருந்து. புருஷன் பேச்ச கேட்காத பொண்டாட்டி, பொண்டாட்டிக்கு பயந்துகிட்டு வெயில்ல கஷ்டப்படுற புருஷன். ச்சீ, நீங்கெல்லாம் ஒரு புருஷன் பொண்டாட்டியா? ச்சீ. பறவை ரொம்பவே அவமானப்படுத்திச்சு. பறவை, என் முன்னாடி என் பொண்டாட்டிய தப்பா பேசாத, எனக்கு கோவம் வரும். கோவமா உங்களுக்கா? சூடு சொர்ண இல்லாத புருஷன். உங்களுக்கு கோவம் வந்துச்சுன்னா நான் நம்ப மாட்டேன். இப்படி பறவை காக்காவுக்கு அவமானம் பண்ணதுனால புருஷன் காக்காவுக்கு கோவம் வந்து டப்பால இருக்கிற காசை கொண்டு போய் ஏசி வாங்கிட்டு வந்து வீட்டுல வைக்கும்னு பறவை நினைச்சுக்கிட்டு இருந்துச்சு. பறவை நினைச்ச மாதிரியே காக்கா சாமி படத்துக்கிட்ட முன்னாடி வந்து அந்த டப்பால இருந்து காசு எடுத்துச்சு. அதை பார்த்த பறவை சந்தோஷப்பட்டுச்சு. இப்ப நான் இந்த விஷயத்த பத்தி குருவி கிட்ட சொல்லணும். ரெண்டு பேரும் ஏசிக்காக சண்டை போட்டு ரெண்டு பேரும் அடிச்சுக்கணும். நான் காக்கா மாமாவுக்கு நெருக்கமா இருக்கணும். ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அவரை நான் கல்யாணம் பண்ணிக்கணும். அப்படி அங்கிருந்து கிளம்பி போயிடுச்சு. ஏசி வாங்குறதுக்காக காக்கா ஏசி கடைக்கு போய்கிட்டு இருந்துச்சு. காக்கா காசை எடுத்துக்கிட்டு ஏசி வாங்க போச்சுன்னு விஷயத்த சொல்ல வந்த அந்த புறாவுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. வழியில இருக்கிற ஒரு மரத்து மேல உக்காந்து, நான் இப்பவே போய் விஷயத்த சொல்லிட்டேனா அப்புறம் காக்காவை போய் குருவி தடுத்துரும். அதனால மாமா போய் ஏசி வாங்கினதுக்கு அப்புறம் சொல்றேன். அப்போ சண்டை பெருசாகி ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவாங்க. நான் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படி நினைச்சுக்கிட்டே யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது காக்கா ஏசி எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துச்சு. பறவை காக்கா கிட்ட வந்துச்சு. ஏசிய ஃபிட் பண்ணி காக்கா சில்லுன்னு உக்காந்து இருந்துச்சு.
காக்காவை பார்த்த பறவை, மாமா நீங்க கிரேட் மாமா, பொண்டாட்டி வேண்டான்னு சொன்னாலும் நீங்க போய் ஏசி கொண்டு வந்து சில்லுன்னு உக்காந்து சந்தோஷமா என்ஜாய் பண்றீங்க. என்னன்னா நீ கூட ஏசில உக்காந்துகிட்டு என்ஜாய் பண்ணு பறவை, நான் வேண்டான்னு சொன்னேனா? இல்ல இல்ல மாமா, நீங்க ஏசி வாங்கின விஷயத்த நான் எல்லார்கிட்டயும் சொல்ல போறேன் அப்படின்னு கிளம்பிடுச்சு. வழியில கழுகு பார்த்து, மாமா மாமா, அக்கா மாமா ஏசி வாங்கிட்டு வந்திருக்காரு, உங்களை வர சொன்னாரு. பறவை, நான் போய் பாத்துக்கிறேன், அங்கதான் கிளம்பிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே பறவை மறுபடியும் எல்லார்கிட்டயும் சொல்லலான்னு சந்தோஷமா காக்கா ஏசி வாங்கின விஷயத்த எல்லா பறவைக்கிட்டையும் சொல்லலான்னு பார்த்தா வழியில கழுகு கிடைச்சது. மத்த பறவைங்க எல்லாமே கூட்டம் கூடிக்கிட்டு எங்க போயிருப்பாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு வரும்போது ஒரு மரத்துல ரொம்ப கவலையா குருவி உக்காந்து இருந்துச்சு. பறவை குருவிய பார்த்த சந்தோஷத்துல குருவி கிட்ட வந்துச்சு. அக்கா, அங்க மாமா ஏசிய வாங்கிட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணி உக்காந்து சில்லுன்னு காத்துல என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காரு, நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இங்க அப்படின்னு சொன்ன உடனே குருவி நேரா வீட்டுக்கு வந்து வீட்டுல உக்காந்து இருக்கிற காக்காவையும் ஏசியும் பார்த்துச்சு. பறவை சொன்ன மாதிரியே காக்கா ஏசிய வாங்கிட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணிருந்துச்சு. கீழே உண்டியல் டப்பி கூட விழுந்திருந்ததை பார்த்து குருவிக்கு கோவம் வந்துச்சு. இங்க பாருங்க, நான் எவ்வளவு தூரம் சொன்னாலும் என் பேச்ச கேட்காம உங்க பாட்டுல உண்டியில இருக்கிற காசை கொண்டு போய் நீங்க ஏசி வாங்கிட்டு வந்துட்டீங்களா? இனிமே நான் எதுக்காக உங்க கூட இருக்கணும்? நான் உங்ககிட்ட டைவர்ஸ் வாங்கிட்டு போறேன். ஏசிக்காக யாராவது டைவர்ஸ் வாங்குவாங்களா குருவி? நான் வாங்குவேன் மாமா. இப்படி ஒரு நிமிஷம் கூட பார்க்காம துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிடுச்சு. காக்கா எவ்வளவுதான் கூப்பிட்டாலும் குருவி திரும்பி பார்க்காம போயிடுச்சு. இனிமே மாமாவோட வாழ்க்கையில மட்டும் இல்ல, மனசுல கூட எனக்கு தான் இடம். ஆனா காக்கா போய்கிட்டு இருக்கிற குருவிய பார்த்து, நான் செஞ்சது தப்பு இல்ல, உன் தப்ப திருத்திக்கிட்டு நீயே வருவ அப்படி சொல்லி அன்னில இருந்து ஏசில நல்லா படுத்து தூங்கிக்கிட்டே இருந்துச்சு. குருவி வீட்டுல இருந்து வந்ததுக்கு அப்புறம் ஒரு மரத்துக்கிட்ட உக்காந்துகிட்டு யோசிச்சுக்கிட்டே உக்காந்து இருக்கும் போது கிளி மறுபடியும் வந்துச்சு. குருவிக்கு புரியுற மாதிரி பேசி வீட்டுக்கு அனுப்பிச்சு. வீட்டுக்கு வந்து பார்த்த உடனே குருவிக்கு நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு தூங்கிக்கிட்டு இருக்கிற காக்காவை பார்த்து கோவம் வந்து தண்ணி எடுத்து மூஞ்சிலேயே ஊத்திச்சு. காக்கா எந்திரிச்சு உக்காந்து குருவிய பார்த்துச்சு. எனக்கு தெரியும் குருவி, என்னை விட்டுட்டு உன்னால இருக்க முடியாதுன்னு, அதனாலதான் தைரியமா படுத்து தூங்குனேன். அதுக்கப்புறம் நான் சம்பாதிக்கிற காசை பத்திரமா குழந்தைங்களுக்காக சேர்த்து வைக்கிறேன். சரிங்க மாமா அப்படின்னு அன்னையில இருந்து புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சம்பாதிக்கிற காசை பசங்களுக்காக சேர்த்து வச்சாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.